ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையின் நாளாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 21வது வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க நாம் செய்ய வேண்டியது ஆண்டவர் இயேசுவின் பிரியம், தேவாதி தேவனுடைய பிரியம் என கண்பானவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறது? வேதத்தின் பக்கத்தை திருப்பி பார்க்கும் பொழுது இந்த பூமியிலே இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிற காரியம் இதுதான். உமக்கு ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்கு வந்த பொழுது வேதத்திலே அவரை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனம் சங்கீதம் 40:7-8. அப்பொழுது நான் இதோ வருகிறேன், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். இது இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் என கண்பானவர்களே, இந்த சங்கீதம் மேசியாவின் சங்கீதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது, இயேசு இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கமே பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதுதான். பிதாவின் சித்தம் என்ன? அவர் சிலுவையிலே மரித்து, இரத்தம் சிந்தி மரித்து, அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழும்பி சகல ஜனத்திற்கும் கிருபாதார பலியாக உலகத்தின் இரட்சகராக அவர் வெளிப்பட வேண்டும் என்பதே. அந்த சித்தத்தை நிறைவேற்ற இயேசு இந்த பூமியில் வந்தார். இயேசு பிதாவின் சித்தம் செய்வது எவ்வளவு முக்கியம் என்றால், இவ்வளவு முக்கியம் என்றால், நீங்களும் நானும் தேவனுடைய சித்தம் செய்வது எவ்வளவு முக்கியம். யோவான் எழுதின சுவிசேஷம் முழுவதையும் படித்து பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் முழுவதும் இயேசு பிதாவின் சித்தத்தை செய்ய தம்மை ஒப்பு கொடுத்த அந்த விதத்தை தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிதாவின் சித்தம் எப்படிப்பட்டது? பிதாவின் சித்தத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என கண்பானவர்களே, வேதத்தை திருப்பி பாருங்கள். ஏசாயா 55:8-9 வசனங்கள். பிதாவின் சித்தம் என்பது தேவனின் பிரியம். தேவனுடைய சித்தம் என்பது அவருடைய பிரியம். இரண்டாவது, பிதாவின் சித்தத்திற்கு இன்னொரு பெயர் கொடுக்கலாம், அது தேவனுடைய நினைவுகள்.
மூன்றாவது, அதற்கு ஒரு பெயர் கொடுக்கலாம், அது தேவனுடைய வழிகள். இதை வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 8-9 வசனத்தில், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களை தெளிவாய் புரிந்து கொள்ளுங்கள். பிதாவின் சித்தம் என்பது நம்முடைய சித்தம் அல்ல. பிதாவின் வழிகள் என்பது நம்முடைய வழிகள் அல்ல. பிதாவின் நினைவுகள் என்பது நம்முடைய நினைவுகள் அல்ல. பிதாவின் நினைவு என்பது, பிதாவின் பிரியம் என்பது நம்முடைய பிரியம் அல்ல. தெய்வ சித்தத்தை செய்ய நம் வழிகளை விட்டு, நம் நினைவுகளை விட்டு, நம்முடைய சிந்தையை விட்டு, சித்தத்தை விட்டு, நம்முடைய பிரியத்தை விட்டு தேவனுடையவைகளை நோக்கி பார்க்க பழகுவதுதான் பிதாவின் சித்தம் செய்கிற அனுபவம் என கண்பானவர்களே, அந்த அனுபவத்திற்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த தேவனுடைய வழிகள், தேவனுடைய நினைவுகள் எப்படி இருக்கும்? பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ, நம்முடைய நினைவுகள், நம்முடைய வழிகள், நம்முடைய சிந்தைகள், சித்தங்கள், பிரியங்கள் பூமியை போன்றது. தேவனுடைய வழிகள், தேவனுடைய நினைவுகள், தேவனுடைய சித்தம், தேவனுடைய பிரியம், அவருடைய சிந்தை வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படி உயர்ந்தது. ஆகையினால்தான் பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும், உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. என கண்பானவர்களே, நம்முடையவைகளையே நாம் சிந்தித்து கொண்டிருந்தால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற மேன்மையான, உயர்வான, உயர்ந்ததான எல்லைகளுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. தேவனுடைய உயர்வான, உயர்ந்ததான எல்லைகளுக்குள்ளே பிரவேசிப்பதற்கு நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய பிரியங்கள், நம்முடைய சிந்தைகள், நம்முடைய சித்தங்கள், நம்முடைய வழிகள், நம்முடைய நினைவுகளை விட்டு தேவனுடையவைகளிலே பிரவேசிக்க, ஏற்றுக்கொள்ள, அங்கீகரிக்க நம்மை ஒப்பு கொடுக்க பழக வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். அந்த கிருபையை தேவனிடத்தில் கேட்டு பிதாவின் சித்தத்தை அறிந்து செயல்பட ஒப்பு கொடுப்போம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் பரம தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சித்தமும் உம்முடைய சிந்தையும் எங்களிலே நிறைவேற, உம்முடைய வழிகளும் உம்முடைய நினைவுகளும் எங்களின் செயலாக மாற, உம்முடைய பிரியமும் ஆண்டவரே உம்முடைய எண்ணமும் எங்களுக்கு சொந்தமாக எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி பொற்செல்வன் ஆசீர், கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், Periyanayagapuram, Thoothukudi 628101.